ஓம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவி யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. உழிமலி திருவாதவூர திருத்தாள் போற்றி போற்றி. தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டத் தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. ஈராண்டின் சிவஞானம் பெற்று எந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியா செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தயனோடு மாலும் காணா அழலுருவாய் நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே திருநீலகண்டத்து குயவனார்க்கடியே இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே விரிபொழிசு குன்றையார் விறன்மிண்டற்கடியே அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியே ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியே கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியே கடவூரி கலயன்தன் அடியார்க்கும் அடியே மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியே அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கும் ஒரு திற பசுபதிக்கும் அடியே செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியே. மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியே. பெரு நம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே. பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே. ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனசு சாத்தமங்கை நீல நக்கற்கடியே. அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வம்பரா வரிவண்டு மனநார மலரும் மதுமலனர் கொன்றையான் அடியலார்பேனாம். எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே. ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியே. நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியே. நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியே. அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியே. சீர்கொண்ட புகழ் வள்ள சிறப்புலிக்கும் அடியே. செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியே. கார் கொண்ட கொடைக்கழறிற்றறிவார்க்கும் அடியே. கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியே. ஆர் கொண்ட வேர்க்கூற்றங் கலந்தை கோன் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியே. பொழிக்கருவு துஞ்சிய புகழ் சோழர்க்கடியே. மெய்யடிய நரசிங்கம் முனையரையர்க்கடியே. விரி திரை சுக்கடல் நாகை அதிபத்தற்கடியே. இதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்செயர்கொன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கனமுள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியே. நிறை கொண்ட சிந்தையால் நெல்வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாறன் அடியார்க்கும் அடியே. துறை கொண்ட செம்பவலம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே. அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கடசூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கலச்சிங்கன் அடியார்க்கும் அடியே. மட சூழ்ந்த தார் நம்பி இடம் கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செரு துணை தன் அடியார்க்கும் அடியே. புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே. அட சூழ்ந்த வேல் நம்பி கோற்பொலிக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியே. பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே. சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியே. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே. முப்போதும் திருமேனி திண்டுவார்க்கடியே. முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியே. அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மன்னிய சிமறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவலையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியே. தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கடியே. திருநீலகண்டத்து பாணனார்க்கடியே. என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பரவாரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியோபமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுதக் கடலே ஆரூர் அமர்ந்தரசே போற்றி. சிரா திருவையாறா போற்றி. தென் தில்லை மன்றினில் ஆடி போற்றி. இன்றனுக்காரமுது ஆனாய் போற்றி.